மோசடி செய்தவன் அல்லாஹ் என்பதற்காக அவன் கொடுத்திருப்பான் அல்லாஹ் என்பதற்காக அவன் செய்திருப்பான் ஏண்ட பேரை யூஸ் பண்ணி அல்லாஹ்வுக்காக அல்லாஹை முன்னிறுத்தி நிறுத்தி அல்லாஹ் சாட்சி இப்படி சொல்லியிருப்பான் சும்மா கதர் பின்னர் மோசடி செய்திருப்பாள் ரெண்டா ரசூல்சலானு சொல்கிறாங்க ஒரஜுலுன் ப அ ஹுரன் ஃப அக்கெல தமெனஹு ஒரேஜுலுன் ப அ ஹுர்ரன் வா அக்கல தமெனஹு ஃப அக்கல தம ஒரு மனிதன் சுதந்திரமான ஒருவனை பிடித்து விற்று அதனது சம்பாத்தியத்தை உண்டவன் ஒரு மனிதர் யார் தெரியுமா வரஜுலுன் இஸ்தஜர அஜீரன் ஃபஸ்தௌஃபா மின்ஹு வலம் யுதி அஜ்ரஹு ஒரு மனிதன் ஒருவனை வேலைக்கு நியமிச்சி அவன் இந்த உழைப்பெல்லாம் வாங்கிட்டு அவன் இந்த முழுமையாக அவنده செய்திகளை வாங்கி விட்டு அவنده வேலைகளை வாங்கி விட்டால் பின்னர் அவனுக்கு கூலியை கொடுக்கவில்லையோ அவனுக்கு சார்பாக பேசுவனே நான் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான் சுபஹான்